கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளேயே குரு பகவான் வரார். அது வந்து ஒரு வகையில உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடக ராசிக்கு குரு பகவான் வரும்பொழுது தன்னுடைய திரிகோணங்களை அவரை வந்து இயக்குவார். அது என்னன்னா விருச்சிகம் மீனம் தான். கடகத்திற்கு வந்து உங்களுக்கு எல்லா பூர்வ புண்ணிய வகையில நிறைய பாக்கியங்களையும் நல்ல புண்ணிய பலன்களையும் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடியது வந்து விருச்சிகமும் மீனமும் தான். அந்த இடங்களுக்கு குருவுடைய பார்வை பதியும் போது வேற என்ன நம்ம சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா எல்லா தோஷங்களையும் வந்து நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான். அப்போ அவரே வந்து உங்களுடைய லக்னத்துல உட்கார்ந்து உங்களுடைய 5, 7, 9ஆம் இடங்களை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ குரு பார்வை படும் பொழுது கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்றோம். இது நாள் வரையில குழந்தை பேற்றுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், எங்களுக்கு அதுல சிக்கல்கள் இருக்கு, ஆரோக்கியத்து தொந்தரவுகள் இருக்கு, இந்த மாதிரி கன்சீவாரத்திலையும் நிறைய குழந்தை அந்த மாதிரி மிஸ்கேரேஜ் ஆனவங்க, இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு நிவர்த்தியான காலம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். உடம்பும் மனமும் நல்ல நிலையில இருக்கும், மனதில் தெளிவான சிந்தனைகள் உதிக்கும், உங்களுடைய செயல்களிலும் அது பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே ஒரு தீர்வை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலம் இது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அதற்கு ஆரம்பம் அந்த முதல் வாரத்திலேயே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். ஏன்னா குரு பகவான்லாம் வந்து மலமலன்னு அவருடைய பலன்களை கொடுத்துன்னு போயிடுவார். சனி பகவான் தான் நின்று நிதானமாக கொடுக்கக்கூடியவர். இப்போ அந்த வார ஆரம்பத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசி லக்னத்திலேயே அதாவது குரு பகவான் இருக்கார், இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேதுவோடு சேர்ந்து சந்திரன் தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். அவர் 2, 3, 4, 5ஆம் இடங்களுக்கு வருவார். அப்போ இரண்டாம் இடத்துல சந்திரனோட சேரக்கூடிய கேது என்ன செய்வார்னா மனசுல சில கலக்கங்களை கொடுப்பார் ஆரம்பத்துல. அது 1-2 நாள்ல சரியா போயிடும். அதாவது கேதுவோடு சேர்ந்து சந்திரன் என்ன செய்வார், மனதை அப்படியே ஒரு டல் ஆக்குவார், நம்மளை ரொம்ப மூடியா ஆக்குவார், ஒரு மூட் ஸ்விங்குள்ள உங்களை தள்ளுவார். ரொம்ப குடும்பத்தை பத்தின கவலைகள் மனதை பாதிக்கும், மனதை அரிக்கும். ரொம்ப நீங்க வார்த்தையெல்லாம் ரொம்ப பேசாம அப்படியே ரொம்ப சைலண்டா உங்களுக்குள்ளேயே நீங்க ஆழ்ந்து போயிடுவீங்க. ஆனா அது ஒரு 2 நாட்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறமா சந்திரனுடைய பிரயாணம் 3, 4ஆம் இடங்களுக்கு போகும்போது அது சரியா போயிடும். ஆனா ஆரம்பத்துல இருந்தே உங்க குழந்தைகளை பத்தின கவலை மனசுல இருந்துட்டே இருக்கும். ஆனா அதுக்கு எல்லாமே இந்த வாரம் இதுதான் பிரச்சனை, இதுதான் இதற்கான தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அருமையா ஒரு கிளியர் ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிளியர் பிக்சர் உங்களுக்கு இந்த வாரம் கிடைச்சிரும். அப்போ ஒரு பிரச்சனை ஒண்ணு இருக்குன்னா அதை பற்றின நம்மளுடைய புரிதல் கரெக்டா இருக்கும்போது, ஆழமாகும் போது அதுலேயே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படிதான் நம்ம நினைச்சுக்குவோம் இல்லையா? அப்போ அதற்கு உண்டான தீர்வுகளையும் உங்களுடைய புத்தி வந்து ரொம்ப அழகா தெளிவா யோசிச்சிரும். எந்தவித யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் அதற்கு உண்டான தீர்வை நீங்கள் எட்டி விடுவீர்கள். ஆனா அடுத்தவங்களோட பேசும்போது கொஞ்சம் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு எப்படி சந்திரன் வந்து வளரும் தேயும் அப்படின்னு நம்ம சொல்றோமோ அந்த வளர்பிறை தேய்பிறை காலம் மாதிரி உங்களுடைய மனதுமே வந்து எப்பயுமே ஒரே நிலையில இருக்காது, ஒரு சலனங்களுக்கு ஆட்பட்டதாகவே இருக்கும். அதனாலதான் என்ன பண்ணணும் அப்படின்னா தியானம் அல்லது யோகா அப்படிங்கறத நீங்கள் எப்பயுமே பண்ணணும். அதே போல நீர்நிலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு எப்பயுமே ரொம்ப பலன் தரதா இருக்கும். அதனாலதான் என்ன செய்வோம் அப்படின்னா கடல்ல போய் நீராடுதல் அப்படிங்கறத கடகராசிக்காரர்கள் கட்டாயமா பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த துலா மாசத்துல வந்து நீங்க துலா ஸ்நானத்தை மறக்காம பண்ணுங்க. அடுத்தது உங்களுடைய தனபாகம் எல்லாம் நல்லாவே இருக்கு. தனகாரகன் சூரியன் நீச்சத்துல இருக்கார் அப்படி எப்படி இப்படி சொல்றீங்கன்னாலுமே பல பேருக்கு வந்து ஏதாவது ஒரு சொத்துக்காக ஒரு கடன் வாங்கி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அது எனக்கு அப்ரூவ் ஆகி வரணும், வீட்டுக்கு வந்து அடுத்து மேல மேல ஒர்க்கெல்லாம் நான் செய்யறதுக்கு ரெடியா பார்த்துட்டு இருக்கேன், வீடை வாடகைக்கு விட்டு அது மூலமா எனக்கு பண வருமானம் வருமா, அது எல்லாமே அடுத்த காலத்துல நீங்க அழகா பிளான் பண்ணி பண்ணிக்க முடியும். இப்போ உங்களுடைய வீட்டுக்காகவோ உங்களுடைய வாகனத்திற்காகவோ உங்கள் தாயாருக்காகவோ இந்த மாதிரி ஏதாவது சில சுப செலவுகளையும் நீங்க இப்ப பண்ணுவீங்க. செலவுகள் தான் கட்டுக்கடங்காம இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்திற்கு உண்டான புதன் வந்து எங்க வர்றாருன்னா 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கு வருவார். அப்போ நீங்க வந்து ஒரு முயற்சி பண்ணி பொருள் தேடி அந்த பொருளை உங்களுடைய வசதிக்காகவும் உங்களுடைய சொத்துக்களுக்காகவும் உங்களுடைய வித்தைக்காகவும் நீங்க வந்து அதை செலவு பண்ணுவீங்க. அப்போ அது வந்து உங்களுடைய ஒரு நல்லதுக்காக தான் அந்த செலவு இருக்கு அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம ஒன்றும் நெகட்டிவா பத்தி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது சனி பகவானுடைய அமர்வு அப்படிங்கிறது அவர் வந்து உங்களுடைய 9ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். பூர்வ புண்ணிய வகையில, தகப்பனார் வகையில, பூர்வீக வகையில உங்களுக்கு இது நாள் வரை எதெல்லாம் ரொம்ப ஒரு குறையாகவே மனதுக்கு தென்பட்டதோ, இந்த பலன்கள் எனக்கு கிடைக்கல, இந்த பாக்கியம் எனக்கு இல்லையே, இந்த சுவாமியை போய் என்னால பார்க்க முடியலையே, இந்த ஆன்மீக தலத்துக்கு போக முடியலையே அப்படிங்கிற அந்த மனக்குறைகளை எல்லாமே நீங்க இப்போ அழகா நிவர்த்தி பண்ணிக்கலாம். சனி பகவான் வக்ரமாக இருந்தாலுமே 9ஆம் இடத்துல அவர் கொடுக்க வேண்டிய நல்ல பலன்களை நமக்கு வந்து கிடைக்கலையோ அப்படின்னு நினைச்சாலுமே குருவுடைய பார்வை படும்போது அப்பாவால உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். அப்பாவோட உங்களுக்கு மனசுல ஏதாவது குறைகள் இருந்தா அது சரியாகும். அதே போல பல குழந்தைகள் வந்து அவங்களுடைய உயர்கல்விக்காக, மேற்கல்விக்கு நான் இந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், இந்த வெளி மாநிலத்துல தான் எனக்கு கிடைச்சிருக்கு, அங்க நான் டிராவல் பண்ணி போய் படிக்க முடியுமா அப்படின்னா அது எல்லாமே ரொம்ப அழகாவே நடக்கும். அதற்கு உண்டான ஆயத்தங்களை நீங்கள் இந்த வாரத்துல எடுத்து செய்து கொள்ள முடியும். மற்றபடி கணவன் மனைவி உறவுல இருந்த சிக்கல்களுமே நல்லா தீரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆரோக்கியத்துல வந்து இது நாள் வரையில் ஏதாவது லேசா தொந்தரவு இருந்தது கவனிக்காம விட்டுருந்தீங்கன்னா இப்போ அதை எடுத்து நல்லபடியா பாத்துக்கோங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை படுற வரைக்குமே அந்த நமக்கு கித்திய பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து கொஞ்சம் அப்படி கண்ட்ரோல்டா இருக்கும். அவருடைய பார்வையிலிருந்து விலகி எடுத்துனா அவங்களுக்கு உடைய பலம் ஜாஸ்தி ஆயிடும். அதனால 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியத்துல கவனம், டிராவல்ல கவனம், அர்த்தராத்திரியிலேயோ இல்லாட்டி ரொம்ப லேட் நைட்லயோ நான் வந்து எங்கேயாவது டிராவல் பண்ணி போகணும், அப்பதான் எனக்கு வந்து டைம் இருக்கு, அப்ப கிளம்பினாதான் போக முடியும்னா அதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. பகல் பொழுதுலேயே உங்களுடைய டிராவல் எல்லா பிரயாணங்களையும் ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போகணும்னா ப்ளீஸ் பிரேக் the journey, நடு நடுவில் நிறுத்தி நிறுத்தி டிராவல் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லதாகவே இருக்கும். மற்றபடி கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு இந்த வார ஆரம்பமே அந்த குருவுடைய மாற்றம் காரணமாக மனதில பல ஒரு பாசிட்டிவ் தாட்ஸையும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் தரக்கூடிய காலகட்டமாகவே இது அமைகிறது.